வாவ், செம்ம ஷாட் இல்ல? எப்படி?
அதுக்குள்ள கொண்டாடிட்டா எப்படி?
ஓ ஓ
இப்போ போறடா அண்ணா. வாவ், எவ்வளவு பெரிய பட்டாம்பூச்சி! வந்துரு.
ஹே டப்ளூ டப்ளூ, உனக்கு ஒன்றும் ஆகலையே?
டேய் அண்ணா, அங்க கொஞ்சம் பாரு, எவ்வளவு பெரிய அழகான பட்டாம்பூச்சி இருக்கு பாரு.
ஓ ஆமாடா தம்பி, இருக்கு. என்ன இவ்ளோ பெருசா இருக்கு?
ஏய் வா, நம்ம போய் அதை பிடிக்கலாம். என்ன சொல்ற?
ஆ போலாம் வா. உன்னால முடியும்டா டப்ளூ. இன்னும் கொஞ்சம் மேல, இன்னும் கொஞ்சம். டேய் தம்பி, விளையாடுறத நிறுத்திட்டு வேலையை பாடுறா. அதை புடிச்சு கீழே கொண்டு வாடா.
சரி ஓகே, இதோ பிடிக்கிறேன். பட்டர்ஃப்ளை.
இது சரியா இருக்கும். இதோ வந்துட்டேன்.
அண்ணா கையே
கொஞ்சம் ரைட் வா, இன்னும் ரைட் வா. ஆ இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் பின்னாடி. ஆ அங்கதான். ஓகே, ஒழுங்கா பிடிச்சுக்கடா தம்பி. அது பறந்துருச்சு.
அது பறக்குது.
எல்லாத்துக்கும் பயந்தா எப்படி?
இவ்வளவு பெரிய பட்டாம்பூச்சி நான் பார்த்ததே இல்லடா. டேய் அண்ணா, ஏன்டா அது நகர மாட்டேங்குது? என்ன கடிக்க வருது.
எப்படி பயமுறுத்துற பாத்தியா? ஓ, இது பொம்மைன்னு நினைக்கிறேன்டா. உண்மையான பட்டாம்பூச்சி ஒண்ணு கிடையாது.
பொம்மையா? இதை எப்படி வச்சு விளையாடுவாங்க?
லூயி இருக்கும்போது நமக்கு என்னடா கவலை? அவன் சொல்லுவான் வா. லூயி தூங்கிக்கிட்டு இருக்கான். ஹே டப்ளூ, இந்த பட்டாம்பூச்சி எடுத்துக்கிட்டு போய் அவனை பயம் காட்டுறா. ஓகே
ஓகே, இப்போ பாரு, நான் தான் பட்டர்ஃப்ளை.
ஓ டப்ளூ டப்ளூ.
அடே, உன்னை பார்த்தா ரொம்ப சிரிப்பா வருதுடா. அதெல்லாம் இருக்கட்டும், இந்த காத்தாடிய முதுகுல கட்டிட்டு என்ன பண்ற?
காத்தாடியா? இத வச்சு நான் பறக்கலாம்ல நினைச்சேன். காத்தாடின்னு நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
காத்தாடிங்கிறது என்னன்னா வானத்துல மேல பறக்கும். உன்னாலலாம் அதை வச்சு பறக்க முடியாது, புரியுதா? என்கிட்ட நிறைய காத்தாடி இருக்கு.
ஓ,
இதெல்லாம் எடுத்துட்டு போய் வேற எங்கேயாவது வச்சு விளையாடுங்க, என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
இத வேற மாதிரி பிடிக்கணும். நீ சரியா பிடிக்கலடா. அப்படி இல்லடா, எப்படின்னு நான் காட்டுறேன். காத்தடிக்கிற திசையில தான் போகும். இங்க பாரு, இன்னொரு காத்தாடி. ஹேய் டப்ளூ, அந்த புது ஃப்ரெண்டுக்கு ஹாய் சொல்லு.
ஓகே, இப்ப பாரு.
ஹா,
எனக்கு இதை வச்சு விளையாட தெரியலன்னு நினைக்கிறேன்.
அறிவில்ல உனக்கு. நீ என்ன பண்ணி வச்சிருக்க? உன்னோட ஃப்ரெண்டை இப்படி தான் பண்ணுவியாடா?
அடே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? ஏன் காத்தாடியா அத்து விடுறியாடா?
இன்னொரு காத்தாடி. பாத்துடா தம்பி.
பார்த்துட்டு தான் இருக்க.
இது கொஞ்சம் கூட சரியில்லை. அது ரொம்ப மோசமான காத்தாடி. வாடா, நம்மளும் ஆயுதத்தை எடுக்கலாம். ஓ, இங்க பாத்தியா? இத வச்சு மட்டும் நாம அவனை அடிச்சிட்டோம்னா அவன் அப்புறம் ஓடியே போயிடுவான்.
ஓ, மேல வந்துட்டாங்க. இப்போ ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
அவன் மறுபடியும் நம்மள அடிக்கிறான்.
சூப்பர், நாம அவனை அடிச்சிட்டோம். ஜாலி.
அடே உண்டா, அது யாரா இருக்கும்? இவ்ளோ தைரியமா என்னோட காத்தாடியை அடிக்கிறாங்க.
சூப்பரா காத்தாடி விடுறடா.
அதான பார்த்தா இவங்க தான் என்ன வெறுப்பேத்துவாங்க. உங்களை சுட்டு புட்டு காத்தாடி விடுறடா. டாட்டா சொல்லுங்கடா. அடடா புல்லட்டை காணோமே. ஓ ஓ ஐடியா. உங்க ரெண்டு பேரையும் ரொம்ப நேரத்துக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு விட்டுருவோன்னு நினைக்கிறீங்களாடா?
டே அண்ணா, நாம கொஞ்சம் ஓவரா பண்ற மாதிரி தெரியல.
அவன் தான் நம்ம கிட்ட வம்பிழுத்தான், அதுக்காக தான் நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணேன். எவன்டா அது திரும்பவும் வரான்?
என்னோட ரோபோட் கண்ட்ரோல் காத்தாடி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லடா. இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க.
ஹே டப்ளூ, பாத்துடா.
எப்படி ஓடுறீங்கன்னு இப்ப பாத்துறோம்டா. இந்தா வாங்கிக்கோங்க.
ஹோ,
அடடா, பாண்டாவும் கீழே விழுந்துருச்சு.
ஆமாடா, அவன் பாவம்.
இதெல்லாம் எனக்கு ரொம்பவே சாதாரணமான விஷயம்டா.
ஓ, இது பிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் பறக்காது.
டே அண்ணா, நம்ம திரும்பவும் அவன்கிட்ட சண்டை போட்டா எல்லா காத்தாடியும் காலி பண்ணிடுவான்.
ஐடியா.
<laughs>
எப்படி கலக்குறோம்ல?
ஏ சூப்பர், நீ கலக்குற.
ஒரே என்ன கூட என்ன வெறுப்பேத்தி பாக்குறீங்களாடா?
ஓ, அச்சோ.
அச்சோச்சோ, நான் கொஞ்சம் தப்பு கணக்கு போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் சீக்ரெட் வெப்பனை யூஸ் பண்ணிட வேண்டியதுதான்டா.
ஏ ஜாலி, அவன் பயந்து ஓடி போயிட்டான்டா அண்ணா.
ஓ, அது ஹண்டர் விக்.
லாகர் வீக்.
அடே குண்டு சட்டிகளா, என்கிட்டே வேலையை காட்டுறீங்களாடா? என் காத்தாடி அப்படி பண்ணதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் நான் இப்போ சரியான தண்டனை கொடுக்க போறேன்டா.
சீக்கிரம் ஓடு டப்ளூ.
ஓ இல்ல, ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சேன்டா அண்ணா.
பார்த்து ஓடுங்கடா, விழுது வார போறீங்க.
என்னோட
இந்த விளையாட்டை இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் ஆக்குவோமா? மிசைல ஸ்டார்ட் பண்ணு. அச்சோ, பட்டனை தப்பா அமைக்கிட்டேனே.
டேய் டப்ளூ, அங்க பாத்தியாடா?
ஓ, என்னைய கீழே இறக்கி விடு, எனக்கு ஹைட்டுடா பயம். போதும், நிறுத்து நிறுத்து. ஓ, காப்பாத்துங்க.
சூப்பரு.
ஹண்டர் விக் காத்தாடியோட சேர்ந்து பறந்துட்டான் பாத்தியா?
அடே காப்பாத்துங்கடா.
ஆமாண்டா அண்ணா, லூயி சொன்னா காத்தாடியை வச்சு யாரும் பறக்க மாட்டாங்கன்னு இவன் பறக்கிறான்.
ஐயோ, என்னை விட்டுரு, என்னை இறக்கி விட்டுரு, என்னை கீழே இறக்கி விடு.
பொய் சொல்லிட்டான்.
அடே, நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லடா நினைச்சேன்.
எனக்கு ஸ்ப்ரிங் போர்டிங்க பிராக்டிஸ் பண்றதுக்கு உதவி செய்றீங்களா? கண்டிப்பா, வேலையை ஆரம்பிக்கலாம் வா. ரொம்ப நன்றி. <laughs> நான் ரெடியா இருக்கேன். எனக்கு உதவி செய்யறதுன்னா ரொம்ப பிடிக்கும். வா ஆரம்பிக்கலாம். சரி, இதோ வந்துட்டேன். அடக்கடவுளே, நானே இப்படி பண்ண? நடாஷா, யாராவது என்ன காப்பாத்துங்க. அவன் ரொம்ப குட்டியா இருக்கான்ல. நான் தான் ரொம்ப பெருசா இருக்கேன்.
நட்டாஷா,
ஆ, ஏய் டப்ளூ,
என்னாச்சு நட்டாஷா, ஏன் சோகமா இருக்க?
ஓ, ஸ்ப்ரிங் போர்டுக்கு எனக்கு பார்ட்னர் வேணும்.
அதுக்கு ஏன் சோகமா இருக்க? நான் உன்னோட புது பார்ட்னரா இருக்கேன்.
ஆ, நிஜமாவே சொல்ற? எனக்காக நீ இத பண்ணுவியா?
ஆமா, கண்டிப்பா பண்ணுவேன். சரி, அந்த ஸ்ப்ரிங் போர்டு எங்க இருக்கு?
அது உன் பின்னாடி தான் இருக்கு.
நிஜமாவா?
ஆமா, இப்பவும் நீ வரியா?
கண்டிப்பா வரேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏ ஓகே. நட்டாஷா வா.
ஏய், நிஜமாலே நீ ரெடியா?
Yes madam.
இதோ வந்துட்டேன். ஓ யா. ஆ, அச்சச்சோ. ஏய், உனக்கு என்னாச்சு? அடிபடலையே? இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆ,
நட்டாஷா, இவனுக்கு என்னாச்சு?
இவன் எனக்கு ஸ்ப்ரிங் போர்டிங்க்கு ஹெல்ப் பண்ணானா, அப்போ இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஸ்ப்ரிங் போர்டா? ஹே, நான் ட்ரை பண்ணவா?
சரி,
வா நட்டாஷா.
<laughs> இதோ வந்துட்டேன்.
எப்படி சூப்பரா பண்ற.
ஆஹா. ஏய், நீ உண்மையாவே சூப்பரா பண்ற.
ஆமா ஆமா.
ப்ளீஸ் என்னோட பார்ட்னரா இருக்கியா? தினமும் என் கூட விளையாட வருவியா?
ஓ யா, கண்டிப்பா நட்டாஷா, நான் வரேன்.
அவங்க மட்டும் ஜாலியா இருக்காங்க.
ஆ
எப்படி என்ன கழட்டி விட முடிஞ்சது?
இந்தடா அண்ணா, இது உனக்கு தான். டே அண்ணா, ஆல் the best. நட்டாசாவுக்காக இதை பண்ணு.
சரிடா தம்பி, நான் ரெடி நட்டாஷா.
வாவ், ரொம்ப அற்புதம்.
யாராச்சும் என்ன கேட்ச் பிடிங்க.
அச்சச்சோ, என்னாச்சு? ஆ,
டே அண்ணா, என் மேலேருந்து எந்திரிடா.
உனக்கு அடிபட்டுருச்சா?
இல்ல இல்ல, ஒண்ணும் இல்ல.
உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ விளையாட வேண்டாம். நல்ல வேளை அவன் உன்னை காப்பாத்தினான். எழுந்துரு, இங்க பாரு.
இது என்னது?
ஏய், இது உனக்கு தான். அவனை காப்பாத்தினதுக்காக இது உனக்கு.
அடே டப்ளோ, இது எல்லாமே உன்னோட வேலை தானே? எதுக்காக நான் இப்படி பண்ண? வாயை திறந்து சொல்லு. சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லல.
ஏய், நீ ஏன் இப்படி பண்ணின?
இதெல்லாம் ஹண்டர் விக் வேணா பண்ணலாம், ஆனா என் தம்பி இப்படி பண்ணலாமா?
ஏய், எங்க போற?
கிளம்புடா, இந்த பக்கமே வந்துடாத. உனக்காக யாரும் இங்க காத்துக்கிட்டு இல்ல.
நான் சும்மா விளையாட்டுக்கு தானே பண்ணேன். ஏன் அவன் என்ன இப்படி பேசணும்? என்னோட அண்ணனை நான் எப்படி கஷ்டப்படுத்தணும்னு நினைப்பேன்?
இந்த தடியும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? இந்த கரடிய ஓ யா,
அது வந்து என்னன்னா, அவன் வேணும்னே இப்படி பண்ணலன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு கோபம் வந்துருச்சு.
ஆ, நாம தான் ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு தோணுது.
ஏன் அப்படி சொல்ற?
ஆமா, என்னதான் இருந்தாலும் அவனை அப்படி விட்டுருக்க கூடாது.
நீ நல்லா யோசிச்சுதான் பேசுறியா?
ஆமா, உனக்கு தான் புரியல. உனக்கு ஒரே ஒரு தம்பி தான் இருக்கான். அவன் எப்படி நீ விடுவ?
ஆ சரி, நானும் வர இரு. நட்டாஷா, உன்னை இருன்னு சொன்னல.
டப்ளூ டப்ளூ
டப்ளூ டப்ளூ, நீ எங்க போன?
எங்க போன?
டப்ளூ, என்ன மன்னிச்சிடு, நான் தான்டா தப்பு பண்ண.
ஆமா, எதுவும் மனசுல வச்சுக்காத, திரும்ப வந்துடு.
டப்ளூ டப்ளூ,
ஆ, என்னது இது?
வெளிய வாடா டப்ளூ.
இது பப்ளு. இந்த லாலிபாப் பாத்தியா? இது நான் அவனுக்கு சாப்பிட கொடுத்தது.
ஓ,
கடைசியா என்னால ஒன்னதாண்டா முடிக்க முடிஞ்சது. உண்மையை சொல்றா, உன்னோட அண்ணன் எங்கடா இருக்கான்? உன்னதாண்டா நான் சொல்றத ஒழுங்கா பண்றான். அப்படியாடா? அப்போ என்கிட்ட நீ சொல்ல மாட்ட, இப்ப சொல்ல போறியா இல்லையாடா?
காப்பாத்துங்க!
ஏய் டப்ளூ!
டப்ளூ, அவனோட குரல் தான். நட்டாஷா, இந்த பக்கம் தான் சத்தம் கேக்குது.
ஆ, அவன் அந்த பக்கம் தான் இருக்கானா? வா போலாம். ம்.
சரி வா, இதோ வந்துட்டேன்டா தம்பி. டப்ளூ.
எப்படிடா இது ரொம்ப சூப்பரா இருக்குல்லடா.
வாய மூடு.
ஆ, ஹண்டர் விக் எல்லாமே போச்சு.
உனக்கு இது தேவைதான்டா, நல்லா அனுபவி. ஒழுங்கா உன்னோட அண்ணன் எங்க இருக்கான்னு சொல்லிடுறான்.
ஹண்டர் விக், என்ன விடு.
ஆ, ஹண்டர் விக் கொஞ்சம் பொறுமையா இரு. ஏய் கொஞ்சம் பொறு. இப்படி பண்ணா நாமளும் சீக்கிரமா மாட்டிக்குவோம். நாம எப்படியாவது பிளான் பண்ணியே ஆகணும். இல்லன்னா எல்லாருமே மாட்டிப்போம்.
உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
ம், இருக்கு. இந்த இடத்த பத்தி ஒரு சில விஷயங்கள் நல்லாவே தெரியும். மனுஷங்கள்ல குப்பையை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல போட்டு சேர்த்து வைப்பாங்க.
ம், ஓகே, அங்க போலாம்.
சரி, அங்க போய் செட் பண்ணலாம்.
ஓகே,
ம், இதான் அந்த இடம்.
சூப்பர் நட்டாஷா.
ஸ்பிரிங் போர்டுக்கான எல்லாமே இங்க இருக்கும்.
ஆ ஓகே, வேலையை பார்க்கலாம். ஹ, வேலை முடிஞ்சுது.
அவனை பிடிக்கிறதுக்கு இது போதும்னு நினைக்கிறேன்.
இதையும் அதையும் வச்சு அந்த ஹண்டர் விக்க பிடிச்சிடலாம். <laughs> ஹண்டர் விக், நான் வருவேன் நினைக்கலல்ல.
என்னடா?
டேய் அண்ணா.
அடே நீயா? நானே உன்னதாண்டா தேடிக்கிட்டு இருந்தேன். நீயே வந்து வாசமா என் வலையில மாட்டிக்கிட்ட.
அப்படியாடா சொல்ற? அப்ப வந்து என்ன புடி.
என்கிட்டயே பெட்டாடா, உன்னைய பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா என்ன?
ஆமா, இத வாங்கிக்கோ.
அடே ஒண்ணு இன்னைக்கு என்கிட்ட நீ வசமா மாட்டடா. ஆய்
உன்னால முடிஞ்சா புடிச்சு பாரு.
நல்ல வேலை பண்ண பப்ளு. டப்ளு, நான் உன்னை காப்பாத்துறேன்.
நட்டாஷா, எனக்கு ஒண்ணும் இல்ல.
கவலைப்படாத, நான் வந்துட்டேன்.
நட்டாஷா, நீ தான் என் ஹீரோ.
ஆமா ஆமா, இந்த பார்ட் ஒன்ல நான் தான் ஹீரோ.
அடே நிக்கிறியா இல்ல உன்னைய சுட்டு தள்ளவாடா? சுட்டுருவான்டா.
கிட்ட வந்துட்டா.
சொன்னா கேட்க மாட்டேன்டா நீ.
உன்னால என்ன சுட முடியாதுடா.
நில்லுகிறல்லடா,
ஓ ஓ ஓ ஓ
இப்ப மாட்டலடா நீ.
அப்படியே இருடா. இத நீ உன்னோட வாழ்க்கையில என்னைக்கும் மறக்கவே மாட்டடா. ஐயா,
அடே விட்டுடுறா என்ன, ஒழுங்கா என்ன வெளியே விட்டுடுறா.
எதுக்கு விடணும்? ஃபிளைட் டேக் ஆஃப் ஆக போகுது.
அடே வாடாடா வாடாடா விட்டுடுறா.
ஹண்டர் வேக், உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
என்ன வெளியே விடுறா.
ஹண்டர் விக், நீ தப்பிச்சிட்டியா என்ன?
ஏய், என்ன நீங்க மூணு பேரும் சேர்ந்து விளையாடுறீங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ முடிஞ்சா பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ.
ஒழுங்கா நில்லு. ஏய், ஓடாத, நில்லுங்கிறல்ல. ஏய், என்னைய வெறுப்பேத்துறியா நீ?
ஆஹா ஆஹா. அ அ அ அ அ ஆ
சரி, முதல்ல உன்னை சுட்டுறேன். இல்லனா நீ இங்க இருந்து எஸ்கேப் ஆயிட்டே இருப்ப.
ஆ இல்ல.
ஆஹா, என்ன இது?
நட்டாஷா, நான் காப்பாத்துறேன்.
அப்புறம் பார்க்கலாம் விக்.
<laughs>
ஏய்
சூப்பர்.
Fantastic.
என்ன பாத்தீங்களா?
Super. Super. Hey. Fantastic. Hey. Wow, excellent. Fantastic. Hey.